ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். ராமானுஜர் திருவடிகளே சரணம். அத்திகிரி அருளாளன் அடிபணிந்தோன் வாழியே, அருட்கச்சி நம்பியுரை ஆறு பெற்றோன் வாழியே, பக்தியுடன் பாடியதை பகிர்ந்திட்டான் வாழியே, பதின்மர்க்கலை உட்பொருளை புரிந்து கற்றான் வாழியே, சுத்தமகிழ் மாறனடி தொழுதுய்வோன் வாழியே, தோள் பெரிய நம்பிசாரன் தோன்றினான் வாழியே, சித்திரையில் ஆதிரை நாள் சிறக்க வந்தோன் வாழியே, சீர்பெரும்புத்தூர் முனிவன் திருவடிகள் வாழியே. இவ்வாறு அழகாக ராமானுஜர் அவதாரம் செய்தவுடனே அவரை பார்க்க வந்தவர்கள் அனைவரும் அந்த காஞ்சி வரதராஜ பெருமாள், பெருந்தேவி தாயார் மற்றும் திருவல்லிக்கேணியில் இருக்கக்கூடிய ருக்மணி சமேத பார்த்தசாரதி பெருமாள் இவர்களுடைய அருளால் பிறந்த இவர் கண்டிப்பாக பெருமாளின் அம்சமாகத்தான் இருப்பார் என்று சிலர் கூறினார்கள். சிலர் ஆதிசேஷனின் அவதாரமாக இருப்பார் என்றார்கள். பெருமாள் தரித்திருக்கும் பஞ்சாயுதங்களுடன் அம்சமே என்றார் சிலர். விஸ்வக்சேனரே என்றார் சிலர். இவ்வாறு ராமானுஜரை பலரும் போற்றி புகழ்ந்தார்கள். பிறகு ராமானுஜருக்கு திருநாமம் சூட்டினார்கள். திருப்பதி திருமலையில் இருந்து திருவேங்கடவனுக்கு சேவை செய்து கொண்டிருக்கக்கூடிய திருமலை நம்பி அவர்களின் தங்கையான காந்திமதி அம்மையார் அவர்களுக்கே ராமானுஜர் பிறந்திருக்கிறார். இந்த செய்தியை கேட்டவுடனே தன் தங்கை குழந்தையை பார்ப்பதற்காக திருமலையிலிருந்து திருமலை நம்பி அவர்கள் வராங்க. பிறகு இங்கே வந்து தெய்வ ஒளியோடு இருக்கக்கூடிய ராமானுஜரை பார்த்து அவருக்கு ஆசீர்வாதம் செய்து அவர் இளையாழ்வான் என பொருள்படும் ஸ்ரீ ராமானுஜர் எனும் திருநாமத்தை அவர் சூட்டி மகிழ்கிறார். பிறகு பிறகு ராமானுஜர் வளர்பிறை சந்திரன் போல் வளர்ந்து வருகிறார். கலைகள் யாவும் அவரை நாடி வருகிறது. வடமொழி தென்மொழி பாடல்கள் எதுவாயினும் ஒரு முறை கேட்டாலே போதும், ராமானுஜருக்கு அனைத்துமே மனப்பாடமாகி விடுமாம். குழந்தையின் நினைவாற்றலையும் மதி நிலையையும் கண்டு பெற்றோரே அதிசயத்தினர். வயது வளர வளர ஸ்ரீ ராமானுஜருக்கு ஞானமும் வளர்ந்து கொண்டே வந்தது. தகுந்தவற்றை அனைத்தையும் கற்றுத் தேர்ந்தார். சான்றோர்களுடனும் ஞானியர்களுடனுமே எப்பொழுதும் பழகி வருவாராம். இதனால் இவருக்கு பண்பட்ட நெஞ்சமும் ஞானமும் வாய்த்திருந்தது. பிறகு இன்னொரு ஒரு மகிழ்ச்சியான செய்தி நடந்தது. மதுரமங்கலத்தில் இருக்கக்கூடிய திருமலை நம்பி அவர்களின் இன்னொரு தங்கையான ஸ்ரீதேவி மற்றும் கமலநயன பட்டர் இவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது.
தைத்திங்கள் புனர்வசு நட்சத்திரத்துல தோன்றிய இக்குழந்தை தெய்வ பொலிவோடு இருந்தார். இதனை கண்ட திருமலை நம்பி மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். ஆன ஸ்ரீதேவி அவர்களின் குழந்தையை காண்பதற்காகவும் திருமலை நம்பி அவர்கள் மதுரமங்கலத்திற்கு வந்து அந்த குழந்தையின் தெய்வீக பொலிவை கண்டு மிகவும் மனம் மகிழ்ந்தார். குழந்தைக்கு கோவிந்தன் என்னும் பெயரை சூட்டி மகிழ்ந்தார். தங்கையர் இருவரும் நிறைவு வாழ்க்கை கண்டு மன நிறைவுடன் திருமலைக்கு திரும்பினார் பெரிய திருமலை நம்பி. பிறகு ராமானுஜருக்கு பதினாறு வயது வந்தது. அப்பொழுது ராமானுஜருக்கும் தஞ்சமாம்பாள் எனும் பெயர் கொண்ட மங்கைக்கும் திருமணம் நடைபெற்றது. மாதங்கள் சில சென்றன. ராமானுஜரின் தந்தை நோய்வாய்ப்பட்டார். சில நாட்கள் நலிவுற்றதற்கு பின் ஆசுரி கேசவர் தன் பூத உடலை துறந்தார். தந்தையாருக்கு செய்ய வேண்டிய கடமைகள் எல்லாம் ராமானுஜர் முறைப்படி செய்து முடித்தார். தந்தையை பிரிந்த சோகத்தில் மகனும், பிறகு கணவரை பிரிந்த சோகத்தில் காந்திமதி அம்மையும் மனம் கலங்கினர். மன அமைதி வேண்டி திருப்பெரும்புத்தூரை விட்டு புறப்பட்டு காஞ்சி வந்து சேர்ந்தனர். அங்கே ஒரு வீட்டை அமர்த்தி கொண்டு வாழ்ந்து வந்தனர். காஞ்சிபுரத்தில் அருகில் திருப்புட்குழி எனும் திருத்தலம் இருக்கிறது. அத்தலத்தில் யாதவ பிரகாசர் எனும் என்பவர் வாழ்ந்து வந்தார். அவர் ஒரு சந்நியாசி ஆவார். அது மட்டும் இல்லாமல் அவரின் நிறைந்த புலமையை பற்றி கேள்விப்பட்டார் ராமானுஜர். அவரிடம் பாடம் கற்க விரும்பினார். எனவே காஞ்சியிலிருந்து புறப்பட்டு திருப்புட்குழி வந்து சேர்ந்தார். வேதாந்த கிரந்தங்கள் இவை அனைத்தையும் பயில வேண்டும் என்ற தம் வேட்கையை வெளிப்படுத்தி நின்றார். இவரின் விருப்பத்தின்படியே அத்வைத வேதாந்தத்தின் உட்பொருள் யாதவர் ராமானுஜருக்கு கூறி வந்தார். ராமானுஜருக்கு இத்தகைய பாடம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய யாதவ பிரகாசர் என்பவர் யார் என்பதனை அடுத்த பகுதியில் பார்க்கலாம். ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். ராமானுஜர் திருவடிகளே சரணம். உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி.